Hi friends, welcome to Niro'skitchen. இன்றைக்கு ரொம்பவும் சூப்பராக வெஜிடபிளில் எப்படி கட்லெட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு நம்ம தேவையான காய்கறி பார்த்துடலாம். கேரட் ரெண்டு எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். அப்புறமா பச்சை பட்டாணி முந்தா நாள் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூடவே உருளைக்கிழங்கு. இதை மிக்சியில் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம் இந்த மாதிரி. அப்புறமா ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு அதில் சின்ன சின்ன சாப்ஸாக நம்ம இஞ்சியை வெட்டி அது கூடவே பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு எடுத்திருக்கேன். அதையும் சின்னதாக இந்த மாதிரி வறுத்துட்டே வாங்க. கூடவே மஞ்சத்தூள், பெப்பர் தூள், அப்புறமா மிளகாய் தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம காய்கறி வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கின அப்புறமா நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை கையாலே மசிச்சு அந்த காய்கறியெல்லாம் மசிச்சு இதில் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த ஈரப்பதம் எல்லாம் போகணும். அப்படின்னா நமக்கு கையால் அதில் உருண்டை பிடிக்கிறதுக்கு அழகாக வரும். இந்த ஈரப்பதம் இல்லாமல் தண்ணி எதுவுமே இல்லாமல் அழகாக வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்க மறந்துட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிடலாம். நான் இதுக்கு இதில் கொஞ்சமாக ப்ரெட்டு பொடி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும், ரொம்ப எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும். மைதா மாவு கொஞ்சமாக அரை கிளாஸ் எடுத்து அதில் தண்ணி சேர்த்து நல்ல தண்ணி ஆகிடாமல் அந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ப்ரெட்டு பொடி இந்த மாதிரி பொடிச்சு வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அப்புறமா அந்த பால் போல் அதை உருட்டி இந்த மாதிரி பதத்தில் உருட்டி எடுத்துட்டு கையால் ப்ரெஸ் பண்ணி அந்த மாவில் முக்கிட்டு அந்த ப்ரெட்டு துகளில் லைட்டாக தூவி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஆயில் ரொம்ப விடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக இது பொரியிற அளவுக்கு லைட்டாக விட்டால் போதும். விட்டுட்டு ஒவ்வொன்றா பொரிச்சு எடுக்க போகிறோம். எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. அப்போ தான் அது நல்லா கரிஞ்சிராமல் அழகான பொன்னிறமாக ப்ரௌனிஷாக வரும். இப்போ நம்ம இதை ஒவ்வொன்றா பொரிச்செடுக்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தி கூட. நிறைய பிள்ளைங்க வெஜிடபிள் நிறைய சாப்பிட மாட்டாங்க. இப்போ நீங்கள் பீன்ஸு அந்த மாதிரி உள்ள காய்கறியெல்லாம் இது செய்யலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ப்ரௌனிஷாக நல்லா வந்துருச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.